இந்த விழாவில் வந்து கலந்துக்கிட்டு நட்புக்காக சிறப்பு செய்கின்ற மரியாதைக்குரிய, நட்புக்கு எப்பொழுதும் மரியாதை கொடுக்கின்ற அன்புக்குரிய திரு கதிரேசன் சார் அவர்களே, சரண் சார், படத்தோட டைரக்டர் முருகன் மகாலட்சுமி, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது தம்பி. அதான் பெண், நான் பெண் இயக்குனர் நினச்சேன், முருகன் மகாலட்சுமின்னு. மகாலட்சுமி,
மகாலட்சுமி எனது மனைவியோட பேர். அவங்க அங்கே தான் இருக்காங்க. அவங்களுக்கு பெருமைப்படுத்தணும்னு இந்த பேர்.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த எண்ணம் ஒன்று போதும் உங்களை வாழ வச்சிடும். ரெண்டு படத்தோட இயக்குனர் கேமராமேன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, எல்லா போர்ஷனும் நல்லா இருக்குது. படத்தோட எடிட்டர், மியூசிக் டைரக்டர் சார், அதில் அந்த எங்கடா இருக்க அந்த பாட்டு ரொம்ப பெரிய ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். அதில் ஏதோ கொஞ்சம் அந்த புள்ளி புள்ளி மாதிரி வச்சு நல்லா இருக்குது. அந்த டியூன் ரொம்ப கேட்சிங்காக இருக்குது, மைண்டில் இருக்குது. வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் இந்த மாதிரி சினிமா வந்து ரொம்ப கதிரேசன் சார் சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய படங்கள்லாம் பல்ட்டி அடிச்சுட்டு இருக்க நேரத்தில் சின்ன படங்கள் தான் எல்லாத்துக்கும் வேலைவாய்ப்பு கொடுக்குது. அது மாதிரி ஒரு சின்ன படம் வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்குன்ற நம்பிக்கையில் திரைப்படத்திற்கு துறைக்கு வந்திருக்கிற உங்களை வாழ்த்துவது எங்களுடைய அடிப்படை கடமை. படம் முன்னாடி வேற உட்காந்து பார்த்தா பூரா குண்டாவே தீடுறாங்க. என்னடா 50 பேரும் இப்போ ரொம்ப முன்னாடி வந்து உட்காந்து பார்த்தோன்னா எல்லா பேரும் குண்டா தீடுறாங்க. நேராக பார்த்தா பூரா பேரும் ஒல்லியாக இருக்காங்க. பிரச்சனை என் கண்ணில் தான், அவங்கள்ட்ட இல்லைன்றதை நேராக பார்த்தோன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஹீரோயின் வந்து சிம்ரன் அத்வானி, ஆல் the very பெஸ்ட்மா, all the very best. ஏற்கனவே சிம்ரன் வந்தாங்க, பத்வானி கூட வந்திருக்காங்க, ஆல் the very best. கதாநாயகனுடைய அப்பா அவர் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கு, பாலகோபி. நான் வந்து பாரதி ராஜா சார்கிட்ட எனக்கு என்ன வேலைன்னே தெரியாமல் அசிஸ்டன்ட் கேமராமேனுங்கிற பேரில் ப்ரொடக்ஷன் மேனேஜரோட பார்ப்பேன். ப்ரொடக்ஷன் மேனேஜரோட பார்க்குறேன்னா ராஜேந்திர சார் கார்டு கேட்டுறாங்க, அப்போ என்கிட்ட இல்லை. அது நான் சொன்னது 30 வருஷத்துக்கு முன்னாடி. ராமவாஸ் இன்னைக்கு இருக்கிற ஃபைனான்சியர் இந்த ராமவாஸ் அவர்கள், பாலகோபியோட 3 பேரும் அப்பப்போ எல்லா வேலையும் ஒன்றா சேர்ந்து செஞ்சுக்கிட்டு ஒரு 25 24 வயசில் வந்து இந்த சென்னையில் வந்து எதிர்காலம் என்னன்னு தெரியாது, ஆனால் வேலை பயங்கரமாக இருக்கும். அந்தந்த ஆஃபீஸ் வேலையை ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணிக்கிறது. அப்போ வந்து மொபைல் ஃபோன்லாம் கிடையாது. ஒரு ப்ரோக்ராம் சொல்லி ஒரு இடத்துக்கு போகணுன்னு அங்கே ஒரு சேஞ்ச் நடந்துச்சுன்னா தொலைதூர உணர்வில் இப்படி சொல்லியிருக்காங்க, அதை இப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டு செய்யலாம்னு சொல்லி எங்கேயாவது போய் ஒரு 50 பைசா காயின் போன் போட்டு கேட்டு வேலை செய்கிற காலங்களில் பஞ்சு சார் ஆஃபீஸில் வந்து பிஏ ஆர்ட்ஸ் பஞ்சு அருணாச்சலம் அப்படிங்கிற ஒரு நபரை பற்றி அவர் சுயசரிதை எழுதி கொஞ்ச நாள்லேயே ஆனந்த விகடனில் வரும்போது அவர் இறந்துட்டாங்க. தமிழ் சினிமாவில் இப்போ இப்படி கதிரேசன் சார் வந்து ஏதாவது பிரச்சனைன்னு போனீங்கன்னா அந்த பிரச்சனையை முடியாதுன்னு சொல்லாமல் அதை கையாளுவார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் போய் கையாளுவாங்க. பல படங்கள் அது எனக்கு நேரடியாக தெரியும். பஞ்சு அருணாச்சலம் சார் வந்து டிரைவின் உட்லண்ட்ஸில் ஒரு அவருக்கு டிரைவின் உட்லண்ட்ஸ் நியூ உட்லண்ட்ஸில் பெர்மனெண்ட்டாக கிருஷ்ணா காட்டேஜன் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டருக்காரங்க, ப்ரொடியூசர்ஸ், ஃபைனான்சியர்ஸ் அங்கே தான் மீட்டிங்கே நடக்கும்.
அதுக்கப்புறம் வந்து நம்பர் 32 பாகிரதி மால் ஸ்ட்ரீட் நினைக்கிறேன், காமராஜர் இல்லத்துக்கு பக்கத்தில் ஒரு பஞ்சு சார்கிட்ட ஒரு 4 கம்பெனி இருக்கும். அவங்க தம்பி லட்சுமணன் சுப்புன்னு சொல்லி ஒரு ஃபோனு ஒரு ஓரமாக போன உடனே கார் பார்க்கு திரும்பினா ஒரு சேர் டேபிள் போட்டு ஒரு பையன் சிரித்த பையன் ஒருத்தர் உட்காந்துட்டே இருப்பார். வர்றவங்க பூரா வேலை சொல்லுவாங்க கோபிக்கு. பஞ்சண்ணனை பார்க்க வர்றவங்க வேலை சொல்லுவாங்க, பஞ்சு சார் வேலை இருக்கும், அண்ணன் வேலை, தம்பி வேலைன்னு எல்லா வேலையும் முகம் சுளிக்காமல் என்ன அது பண்ணிடுறேண்ணே பண்ணிடுறேண்ணே பண்ணிடுறேன். இன்னைக்கு வரைக்கும் தன்னோட அந்த உழைப்புனால மாத்திரமே சினிமாவில் தாக்கு பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு யாருன்னா பாலகோபி தான். மற்ற நடிகர்களுக்கெல்லாம் மார்க்கெட் இருக்கும், டைரக்டர்களுக்கு மார்க்கெட் இருக்கும். மேனேஜர் வேலைன்றது அவ்வளோ சாதாரணமான வேலை இல்லை. ஒட்டுமொத்த பொறுப்பும் ஒரு படத்தில் வந்து பணம் இருக்கோ இல்லையோ ஒரு வேலையை ஒழுங்காக திறம்பட செய்கிறதுக்கு ஒரு தயாரிப்பினர் இல்லைன்னா வேலைக்காகாது. அவ்வளோ பேரும் ஒரு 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 பெரிய வந்து தன்னுணைப்போட ரொம்ப பாசிட்டிவாக வேலை செய்யக்கூடிய ஒரு நண்பன் தான் பாலகோபி.
எல்லாருக்கும் வணக்கம். வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இந்த சாங் வந்து இப்படி வந்தது காரணம் வந்து ரகு சாரும் பாலகோபி சாரும் தான். ப்ளஸ் வந்து ஒருத்தர் வந்து அமிச்சாங்க, அவர் வந்து மிஸ்டர் அசோக்னு நம்மளோட டைலாக் ரைட்டர். அவர் தான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் இந்த ஒரு நம்பர் ஆஃப் சாங்ஸ், ஒரு 5 சாங்கில் வந்து இந்த சாங் அவர் செலக்ட் பண்ணார். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய லிரிக்ஸ் ரைட்டர்ஸ் ஆப்ஷன்ஸும் அவரும் பார்த்தாரு, நானும் பார்த்தேன். அந்த சாங்குக்கு வந்து கரெக்டாக வந்து செட் ஆகலை. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக வந்து Saran sir, director Saran sir கிட்ட கேட்டோம். ஏன்னா அவரோட மூவிஸில் வந்து எல்லா சாங்குமே வந்து ஹிட்டு தான். ஜெமினிலேருந்து வசூல் ராஜா MBBS வரைக்கும் எல்லா சாங்கும் வந்து சீரியல் ஹிட்டாக இருக்கும். சார்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி சார் வந்து நீங்கள் பாருங்கள், ஓகே ஆச்சுன்னா வச்சுக்கோங்க, இல்லைனா வந்து அப்படின்னு அவ்வளோ பர்ஃபெக்டாக அதில் வந்து உள்ள அர்த்தம்லாம் வச்சு எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார். அந்த சாங் வந்து கேட்டு பாருங்க, அது ப்ரொமோ சாங் இந்த படத்துக்கு. ரொம்ப thanks sir, நீங்கள் அது அக்செப்ட் பண்ணதுக்கு. அப்புறம் அசோக் சாருக்கு, அப்புறம் பாலகோபி சாருக்கும் ரகு சாருக்கும் நான் திருப்பியும் thank பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றி சார், thank you.
முதல்ல நல்ல தமிழில் அறிமுகப்படுத்துகிற அந்த தொகுப்பாளினிக்கு என்னுடைய வணக்கம். அந்த வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம். ரொம்ப முதல்ல நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, என்னுடைய ரிக்வெஸ்ட் என்னென்னா, இப்போது பெரிய ஹீரோ பெரிய ஹீரோயின் இவங்கெல்லாம் பண்ணும் பொழுது அவங்களுடைய படம் இருக்கும், இருந்தாலும் அவங்களுடைய பேரை நம்ம போடுவோம். அவங்களுக்கு பேர் போட வேண்டிய அவசியமே இல்லை, முகம் பார்த்தாலே தெரியும். பட் இவங்கெல்லாம் இப்போ தான் வளர்ந்து வரக்கூடியவங்க. ஸோ எல்லா போஸ்டர்லேயும் பேனர்லேயும் இவங்களுடைய பேரை வந்து நீங்கள் போடணும்னு நான் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். ஹீரோ ஹீரோயின் அவங்க ரெண்டு பேருடைய பேர். எனக்கு வந்து இந்த இந்த படத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு லிரிக் ரைட்டராக ஒரு வேஷம் கிடச்சிருக்கு அப்படி தான் சொல்லணும். நான் இதுக்கு முன்னாடி என்னுடைய வட்டாரம் படத்தில் வந்து யார் தருவார் இந்த அரியாசனம்ங்கிற பாட்டை நான் எழுதினேன். அதுக்கப்புறம் நான் எதுவும் எழுதலைன்னா என்னுடைய எல்லா படங்களுக்கும் வந்து கவி பேரரசு வைரமுத்து சார் அவர்கள் தான் வந்து எழுதுவாங்க. அவுகத் மகேந்திரன் வந்து எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். அவர் ரொம்ப துடிப்பான ஒரு இளைஞர். அவர் ரகுமான் சார்கிட்ட அவங்கக்கிட்டலாம் இருந்திருக்கிறாரு. அவருக்கு ஒரு விஷன் இருக்குது. ஸோ அவரோட பழகும் பொழுது அவர் என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி ஒரு பாட்டு கொஞ்சம் ஒரு ஒரு கலோக்கியலான ஒரு சாங் வேணும் அப்படின்னாரு. சரி, எனக்கு வந்து அது ஒரு ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு அதை எழுதினேன். அது வந்து கரண்ட்டில் இருக்கிற ஒரு சுச்சுவேஷனும் ப்ளஸ் வந்து அதுக்கு பின்னாடி என்ன இருக்கணும் அப்படிங்கும் பொழுது நான் இதில் வந்து 1900ல் சென்னை உருவாயிட்டு இருந்த அந்த நேரங்களில் வந்து உங்களுக்கு பிளாக் டவுனில் வந்து வார்த்தைகள் வந்து புழக்கத்தில் இருந்துச்சு. அதாவது அந்த வார்த்தைகளுக்கு உண்டான அர்த்தம், அகராதி எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை வந்து இதில் வந்து பின்னணியில் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி அந்த வார்த்தைகளெல்லாம் எடுத்து கோர்த்து இந்த பாட்டு வந்து இது பண்ணேன். இது ப்ரொமோஷ்னல் சாங் தான். இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்ட இந்த படத்தின் இயக்குனர், தயாரிப்பாளர், அந்த அஸ்வமித்ரா இசையமைப்பாளர் அவங்களுக்கும் வந்து என்னுடைய நன்றி. அதே மாதிரி இந்த வாய்ப்பு கொடுத்த அவுகத் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. இந்த மேடைக்கு வந்திருக்கக்கூடியவங்கள்ருந்தே உங்களுக்கு தெரியும் இது வந்து அது எந்த மாதிரியான ஒரு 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 அழகான கோர்ப்பு இந்த இடத்துல இருக்குது, இந்த மேடையில் இருக்குது. எல்லாருமே ஒரு பெரிய ஜாம்பவான்கள் இங்கே இருக்கிறது. அவங்களுடைய ப்ரெசன்ஸ் வந்து இந்த படத்துக்கு வந்து ரொம்ப அவசியம். அண்டு டைரக்டரோட நேம் வந்து நல்ல ஒரு வித்தியாசமான பேராக இருக்குது. இந்த வித்தியாசமான பேரெல்லாம் வந்து ரொம்ப இமிடியட்டாக கவனிக்கப்படும். இந்த படம் வரும் பொழுது அவருக்கு உண்டான ஒரு அடையாளம் வந்து ரொம்ப பெருசாக கிடைக்கும் அப்படின்னு என்னுடைய எதிர்பார்ப்பு. இந்த புதிய ஹீரோ அண்டு அவங்க சிம்ரன் அத்வானியா ஆல்ரெடி பண்ணியிருக்கீங்களா? படத்தில் பண்ணியிருக்கீங்க, ஓகே. இந்த பொண்ணுடைய கண் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கண் நிறைய பேசுது. அவங்க இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். அதே மாதிரி ஒரு ஹீரோ, அவங்க பேர் ஆதவ், ஆமாம், ஆதவ் கிருஷ்ணா. ஆதவ் கிருஷ்ணா, இப்போ நான் உங்கள் பேர் என்னன்னு கேட்ட மாதிரி அடுத்த தடவை யாருமே கேட்க மாட்டாங்க. ஆதவ் கிருஷ்ணான்னா எல்லாருக்கும் தெரியும்.